அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட் வெள்ளை சுண்டல் பொரியலுங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரை கப் வெள்ளை சுண்டல், ஒரு கப் பீட்ரூட் ரெண்டையுமே கட் பண்ணி, வெள்ளை சுண்டல் அப்படியே ஓவர் நைட் சோக் பண்ணியாச்சு. பீட்ரூட்டை கட் பண்ணி ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி ரெண்டையுமே நல்லா பாயில் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். 2 கைப்பிடி தேங்காய், அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, 5 சின்ன வெங்காயம், 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்க்காதீங்க, கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காதீங்க. இதிலே அரை டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு நான் அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பச்சை மணம் போகிற அளவுக்கு மசாலாவை நல்லா வறுத்து விட்டுறலாம். பீட்ரூட்டில் பார்த்திங்கனாக்கா அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, ஃபோலிக் ஆசிட்ஸ் அதிகமாக இருக்குதுங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம பாயில் பண்ணி வச்ச பீட்ரூட் அண்டு சென்னாவை சேர்த்து நல்லா வதக்கிட்டு மிக்சி ஜார் அலசின தண்ணி இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வைங்க. ஓப்பன் பண்ணுங்கள். தண்ணியெல்லாம் வத்திருச்சு. பீட்ரூட் ரெடி ஆகிடுச்சு. நன்றி, வணக்கம்.